கல்வியில முன்னேறி இருக்கிறாங்க. வந்து என்னுடைய அருமைக்குரிய சகோதரி சொன்னாங்க, யோகதர்ஷினி கல்வியில முன்னேற்றம் அடைஞ்சிருக்குன்னு. இந்த மாதிரி ஒரு குட்டி பையன் நடுவுகளே, இதே மாதிரி ஒரு ட்ரௌசர் போட்டுக்கிட்டு அந்த மாதிரி இருக்கிற ஒரு கடைக்கு போய் லிஸ்ட்டை கொடுத்துருக்கான்.
ஆ ஆ என்ன கொடுத்துருக்கான் லிஸ்ட்டு?
மளிகை கடைக்காரன் லிஸ்ட்டை வாங்கி பார்த்துட்டு நெஞ்சில கை வச்சுட்டான் நடுவர்களே.
ஏன்?
ஏன் தெரியுமா?
ஆ
பையன் கசகசான்னு எழுதுறதுக்கு பதிலாக கஷமுஷான்னு எழுதி கொண்டு போய் கொடுத்துருக்குறோம்.
ஆஹா.
எல்லா காக்கா குருவிய கூட ஒரு மனிதர்களுக்கு சமமா நேசிச்சாங்கங்க.
ஆ
காம்பவுண்ட் சுவர்கள்ல ஒரு சின்ன கிண்ணத்தை வச்சு ஒரு பக்கம் தானியம், ஒரு பக்கம் தண்ணின்னு ஊத்தி வச்சு போற வர்ற பறவைகள் எல்லாம் சாப்பிட்டுட்டு போட்டோன்னு வச்சது அந்த காலங்க.
ஆ ஆ ஆ
இன்னைக்கு எந்த காம்பவுண்ட் செவர்லையாவது வெறும் செவரை பார்க்க முடியுதா? நான் யோசிச்சு பாருங்க நடுவர்களே, இன்னைக்கு புற்றுநோயால பாதித்த மாநிலங்கள்ல தமிழகம் 2ஆம் இடத்துல இருக்கு.
ஆ
வருத்தத்திற்குரிய ஒரு விஷயம் சொல்றேங்க, புற்றுநோயால அதிகம் பாதித்த மாநிலங்கள்ல தமிழகம் 2வது இடத்துல இருக்கு. குழந்தைகள் புற்றுநோயால அதிகம் பாதித்த மாநிலங்கள்ல தமிழகம் முதலிடத்துல இருக்குன்னா, இந்த ஒரு தலைமுறை தான் தன் அடுத்த தலைமுறையினரின் மரணத்தை அருகிலிருந்து தங்கள் கண்களால் பார்க்க போகிற துரதிருஷ்டமான தலைமுறையாக வாழ்ந்துட்டு இருக்கமே.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
ஆ hello hello
Hello hello hello. முறைப்படி தமிழன்னையை வணங்கி தொன்மை சிறப்புடையாள், தொல்காப்பிய பேச்சுடையாள், விண்ணை அளந்திடும் வள்ளுவத்தை சூடியவள், கண்ணை கவர்ந்திழுக்கும் கால்களிலே கார் சிலம்பும் சிங்கார சிற்றடையில் மேகலையும், கையிலே தங்க வளையாபதி, காதிலே குண்டலமும், வங்கத்து எல்லை வரை பாய்ந்தோடிய கம்பன் கவி அத்தனையும் ஆறடியில் தரித்த பேரழகியவள்.
ஆ ஆஹா. ம் ஆ ஆஹா. ஆ
முத்தினிய தமிழ் மொழியாம் நம் ரத்தத்தில் கலந்த அவளை நித்தம் நித்தம் வணங்குவோம் என்று நம் தாய் மொழியான தமிழுக்கு நல்ல ஒரு பலத்த கைத்தட்டலோடு வணக்கத்தை சொல்லி,
அருமை.
குத்துப்பாட்டுக்கு மட்டும் கைத்தட்டுறவங்க தாரமங்கலம் மக்கள் இல்லை நடுவர் அவர்களே, நல்ல தரமான விஷயங்களுக்கும் கைத்தட்டக்கூடியவங்க தமிழுக்கு வணக்கம் சொல்லும் போதே நிரூபிச்சுட்டாங்க பாருங்க.
ம்
என்ன அர்த்தம்?
அருமை அருமை. ம்
என் ஊரு
சேலம்,
சென்னை எனக்கு பிறந்த வீடு, தாரமங்கலம் எனக்கு
ஆ புகுந்த வீடா?
தாத்தா
வரிசையா வரிசையா வாங்க, ஜாதகம் எடுத்துட்டு வாங்க.
அண்ணா இல்லைங்க, அத்தை மாமா அண்ணன் தம்பி சித்தப்பா சித்தி பெரியப்பா பெரியமால இருக்கிற சொந்த பந்த நிறைஞ்ச ஊர்னு சொல்ல வந்த நடுவர் அவர்களே, தட்டுங்க மக்களே கைய.
ஓ, அப்படி சொன்னேன். ம் ஆ
சொத்தோட வாழ்றதெல்லாம் வாழ்க்கை இல்ல, சொத்தோட வாழ்றதெல்லாம் வாழ்க்கை இல்ல, சொந்த பந்தத்தோடையும் நட்போடையும் கெத்தா வாழ்றதுதான் வாழ்க்கைன்னு இருக்கிறதா நடுவர்களே தாரமங்கலம்.
ம் ஆஹா ஆஹா.
யாரு நினைச்சீங்க இந்த சுத்தி இருக்கிற இளைஞர்கள் எல்லாம்?
ஆ
ஃப்ரீ ஹேர் விட்டுட்டு வந்தா பொண்ணுங்க, ஃப்ரீ ஹேர் விட்டுட்டு வந்தா பொண்ணுங்க, சாகர வரைக்கும் ஃப்ரெண்ட்ஷிப்பை விடாம இருந்தா அவன் தான் நடுவர்களே பசங்க.
ஆ அதை விட எளிமையாக சொல்லுவோமா?
சொல்லுங்க.
லூசுக்கார விட்டாது பொம்பளை, அதை பார்த்தே லூசு அலைஞ்சா அவன் ஆம்பளை.
சீன் போட்டு வந்தா பொண்ணுங்க, சீன் போட்டு வந்தா பொண்ணுங்க, அம்மா கஷ்டப்படக்கூடாதுன்னு அழுக்கான ஜீனை திரும்ப திரும்ப போட்டா அதான் நடுவர்களே பசங்க.
ஆ பொண்ணு போடுற சுடிதாரு பச்சை, அவ பின்னாடி போனா நீ எடுப்ப பிச்சை.
இல்ல கொஞ்சம் கலரை கொஞ்சம் மாத்தி சொல்லியிருக்கலாம். ஆனா உண்மையா சொல்றேன் நடுவர்களே, வந்து நானும் பாக்குறேங்க, எதிரணியிலையும் சரி என்ன அணியிலையும் சரி ரொம்ப திறமையா பேசுனீங்க.
ஆ
எங்களுடைய அருமைக்கும் பாசத்திற்கும் உரிய இசையமைப்பாளர்கள் இருக்காங்க. ஆனா எனக்கு என்ன ஒரு பெரிய வருத்தம் தெரியுமா?
என்ன வருத்தம்?
எங்க அண்ணன் நடுவர் நீங்க இருக்கீங்க, 3 கேர்ள்ஸ கூப்பிட்டுருக்கீங்க, 2 பாய்ஸ கூப்பிட்டுருக்கீங்க.
ஆமாம், இல்லை ரெண்டு தான் கேர்ள்ஸு.
இல்ல அவ இனிமே லேட்டா வரமாட்டா, நான் அவளுக்காக மன்னிப்பு கேட்டுக்கிறேன், விட்டுருங்க.
இல்லை
ஆனா உண்மையா சொல்றேங்க, ஒருத்தர் கூட உங்களை வர்ணிக்கல. வை ஏன் வர்ணிக்கல?
வர்ணீங்களா? அதான் ஏமா ஏன்?
ஏன் வர்ணிக்கல? வர்ணிக்கிற மாதிரி இருந்தா வர்ணிச்சிருக்க மாட்டாங்க. Very good, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு உங்களை.
hello hello, கை தட்டினாள் யாரு?
இந்த அவர் தான்.
Hello property owner.
இல்ல ஆனா உண்மையா சொல்றேன் நடுவர்களே, நான் வர்ணிக்கிறேன் உங்களை.
ஆ நீ வர்ணிமா
உங்களுக்காக ஒரு 4 வரி கவிதை சும்மா நச்சு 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 நச்சுன்னு எழுதிருந்தா சொல்லவா?
எழுதிட்டு வந்தியா?
ஆமா.
சரி சொல்லு.
பணம் கொடுத்து வாங்காமல், பணம் கொடுத்து வாங்காமல் படித்து வாங்கினீர்கள் டாக்டர் பட்டம்.
ஆ ஆ ஆமாம்.
டாக்டர் பட்டம் படிச்சு வாங்கியிருக்கிறார், கை தட்ட மாட்டீங்களா நீங்க?
ம் ம்
பணம் கொடுத்து வாங்காமல் படித்து வாங்கினீர்கள் டாக்டர் பட்டம்.
ம்
சிரிக்க வச்சே நோயை குணப்படுத்துறது தான் உங்களோட திட்டம்.
ம்
காமெடி உலகத்துல உங்களுக்குன்னு இருக்க ஒரு ரசிகர் வட்டம். ஸ்டூல் போட்டு ஏறினாதான் உங்களுக்கு எதுவுமே எட்டும்.
ஸ்டூல் போட்டு ஏறினாதான் அதோடு நிறுத்திடுவேன் நான்.
அண்ணா அண்ணா விளையாட்டுக்காக சொன்னால் கூட எப்பயுமே நான் ஒரு விஷயம் சொல்றது உண்டு.
ம்
நடுவரை எனக்கு எவ்வளோ பிடிக்கும் அப்படின்னு சொல்றதை விட அவருடைய மனைவியும் அவருடைய குழந்தையும் எனக்கு இந்த துறையில வந்ததுல இருந்தே எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம்
அந்த அளவுக்கு கண்ணியமிக்க ஒரு மனைவிக்கு சொந்தக்காரர்.
ம்
நீங்க வந்து உட்காந்து அந்த பாட்டுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க.
ம் இருமா, அந்த ஆம்புலன்ஸ் ஒன்று போகுது, அதில் ஏற்றி விட்றேன் இவங்க ரெண்டு.
ஒரு பாட்டு போட்டு வச்சிருக்காங்க, ஏத்தி விடுங்க. அதுவும் அந்த லாஸ்டா ஒன்று உட்காந்துருக்கு பாருங்க, சூனியக்கார கிழவி. நான் திட்டலாண்டி.
அம்மா ஒன்று நான் உண்மையாகவே சொல்கிறேன், நீ வந்து உண்மையாக நான் வன்மையாக சொல்கிறேம்மா, இனி ஒரு முறை கூட நீ எந்த மேடையிலும் லலிதாவை சூனியக்கார கிழவின்னு சொல்லாத.
சொல்லுங்க நடுவர். ஆ,
அந்த சூனியக்கார கிழவி எவ்வளோ கோச்சிக்கும்.
இதுக்கு நானே பரவாயில்ல, இதுக்கு நானே பரவாயில்ல. இலா சேட்டா தூங்குனா கொன்றுவேன். ஆனா நடுவர்ல ஒரு பாட்டு போட்டு வச்சிருக்காங்களா இந்த காலத்துல?
ஆ என்ன பாட்டு கேளுமா, நாக்க புடுங்குற மாதிரி கேளு.
எங்க ஒரு கேக்குறேன், தூக்கு போட்டு இப்போ அவ தொங்குற மாதிரி கேக்குறேன். எங்க ஒரு பாட்டு கொடுத்து வச்சிருக்காங்கங்க.
ம் ம்
காதலியே எப்படி வர்ணிக்கலாம்?
எப்படி வர்ணிக்கலாம்?
ஹே கோலி சோடாவே, ஏ கறி குழம்பே, இப்படியா வர்ணிப்பாங்க?
ஆ ஆ வர்ணிப்பாங்க.
ரவுடி பேபியா இருக்காங்களா நடுவர் அவர்களே?
ஆ ஆ ஆ
உனக்காக தான். ஆனா நடுவர் அவர்களே, இதுல எங்க தமிழ் வார்த்தைகள் வந்தது?
எங்கேயாவது வந்து அம்மா நீலவேணி பேராவூரணி என்ன இதெல்லாம்?
குழந்தை பிறக்கல இன்னும் பார்க்கல நீ அப்படிங்கிற கதையா போயிட்டு இருக்கு.
ஆ ஆ
ஆனா உண்மையா சொல்றேங்க, பாரதி சொன்னா சொல்லில் உயர்வு தமிழ் சொல்லே, அதை தொழுது படித்தடடி பாப்பானா.
ஆ ஆஹா,
ஆனா இன்னைக்கு எங்கேயாவது தமிழ் வார்த்தைகள் இருக்காங்க?
தமிழ் இருக்காமா முதல்ல?
ஆனா அந்த கால பாட்டு அப்படி இல்லை நடுவர்களே.
ஆ
அப்படியே பாட்டு போட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே ஆடலும் பாடலுமா சும்மா மயக்கமா இல்லை.
ஆ ஆ வேலை டவுசர் போட்டிருந்தார். பா,
எங்க நடுவர்களே, இந்த பாட்டு பிடிச்சிச்சா பிடிக்கலையாங்க உங்களுக்குலாம்?
நல்லா பிடிச்சிருக்கேன், நல்லா கைத்தட்டும்.
லவ் யூ செல்லங்களா. இந்த கால பசங்களுக்கு கூட பிடிக்குது நடுவர் அவர்களே.
ஆ
நான் கேக்குறேன், நான் உங்ககிட்ட ஒரு டவுட் நடுவர் அவர்களே கேக்குறேன்.
எல்லாம் கேளு மாட்டே விட்டு.
பொதுவா உங்களுக்கு என்ன சங்கம்லாம் தெரியும்?
என்ன சங்கம் தெரியும்? தொழிலாளர்கள் முன்னேற்ற சங்கம், விவசாயிகள் சங்கம், அதெல்லாம் தெரியும்.
விவசாயிகள் நல சங்கம், பெண்கள் பாதுகாப்பு சங்கம், இது எல்லாம் தெரியும்.
பெண்கள் பாதுகாப்பு சங்கம். ஆமாம்.
ஆனா இந்த காலத்துல சங்கத்து பேர் வச்சிருக்கா நடுவர் அவர்களே, படுத்துக்கொண்டே மொபைல் பார்ப்போர் சங்கம், பாக்கியலட்சுமி கோபி சங்கம், எதிர்நீச்சல் குணசேகரன் சங்கம்.
என்ன சங்கம்? ஆ ஆ ஓ
ஏமா இந்த
ஏமா ஏய் அவர் வேற போயிட்டார் விடுமா.
12 மணி வரை மொபைல் பார்ப்போர் சங்கம்.
எங்கள் ஊரில் ஒரு சங்கம் வச்சுருக்காங்க, காக்கா பிடிப்போர் சங்கம்.
என்ன சங்கம்?
காக்கா பிடிப்போர் சங்கம்.
உங்க பேரா வச்சிருக்காங்க? சரி, இவ்வளவு நல்ல பேரா வச்சிருக்காங்க.
அம்மா காக்கான்றியா அண்ணா?
இல்ல இல்ல நடுவர்களே, எங்க வீட்டு பக்கத்துல ஒரு பையன் ஒரு சங்கம் பேரை வச்சிருக்கான்.
அப்படிலாம் சொல்லாத நீ. என்ன சங்கம்?
கேளுங்களேன் என்ன சங்கம்னு.
என்ன சங்கம்?
நீ என்ன கேக்குறது நான் என்ன சொல்றது?
அதை விடுமா, சங்கத்தை சொல்லு என்னென்ன.
நீ என்ன கேக்குறது நான் என்ன சொல்றது?
அம்மா நடுவர் மரியாதையாக பேசுமா நீ? நடுவர் நானே, நான் தான் அந்த மரியாதையாக பேசணும்.
ம்
நீ என்ன கேட்குறது நான் என்ன சொல்கிறேன்னு சொல்லாத, சங்கத்து பேர் சொல்லு.
ம் நீ என்ன கேக்குறது நான் என்ன சொல்றது?
அம்மா நான் பொறுமையாக சொல்கிறேன், ஆயிரம் தான் இருந்தாலும் நான் நடுவர்.
ம் அண்ணா.
என்ன சங்கத்து பேரை சொல்லு. அண்ணா நானே, சங்கத்து பேர் சொல்லு.
ம் அட அவன் வச்சிருக்க சங்கத்து பேரே அதாங்க. நீ என்ன கேக்குறது நான் என்ன சொல்றதுன்னு வச்சிருக்காங்க. ஏங்க
அதை கேட்கறதுக்கு அமரக்குதியிலேருந்து உட்காந்துருக்கேன் நீ.
ஆமா ஏங்க நல்லா யோசிச்சு பாருங்க பெரியவங்க.
அட போய. ஆ நீ
முதற் சங்கம், இடைச்சங்கம், கடைச்சங்கம்னு சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த நம்மளுடைய நாட்டுல இன்னைக்கு எதுக்கெல்லாம் சங்கம் வச்சு வீணா போயிட்டு இருக்கீங்க பாத்தீங்களாங்க?
ஆ
எங்க சங்கம் வைத்து தமிழ் வளர்த்தது நம்மளுடைய அந்த காலங்க.
ஆ
இன்னைக்கு ஸ்கூல்ல சத்தமே இல்லாம தமிழ் பேசினா கூட ஃபைன் போடுதுங்க இந்த காலம்.
ஆ உருப்படுமா?
இதெல்லாம் உருப்படுமா? முன்னெல்லாம் தமிழாசிரியர் வாயில ஆன்ற சொல் இருக்கும்.
ம்
இப்பெல்லாம் கையில ஆண்ட்ராய்டு செல்லு மட்டும்தான் நடுவர்களே இருக்கு.
ஆமாம்.
நான் கேட்கிறேன், ஒழுங்கா முதல்ல டீச்சரை மதிக்கிறாங்களா எவனாதும்?
மதிக்கிறாங்களா?
முதல்ல ஒழுங்கா கல்வியில முன்னேறி இருக்கிறாங்க. வந்து என்னுடைய அருமைக்குரிய சகோதரி சொன்னாங்க, யோகதர்ஷினி கல்வியில முன்னேற்றம் அடைஞ்சிருக்குன்னு. இந்த மாதிரி ஒரு குட்டி பையன் நடுவர்களே, இதே மாதிரி ஒரு ட்ரௌசர் போட்டுக்கிட்டு அந்த மாதிரி இருக்கிற ஒரு கடைக்கு போய் லிஸ்ட்டை கொடுத்துருக்கான்.
ஆ ஆ என்ன கொடுத்துருக்கான் லிஸ்ட்டு?
மளிகை கடைக்காரன் லிஸ்ட்டை வாங்கி பார்த்துட்டு நெஞ்சில கை வச்சுட்டான் நடுவர்களே.
ஏன்?
ஏன் தெரியுமா?
ஆ
பையன் கசகசான்னு எழுதுறதுக்கு பதிலாக கஷமுஷான்னு எழுதி கொண்டு போய் கொடுத்துருக்குறோம்.
பயங்கரமான ஆள் தான்.
அந்த லட்சணத்துல இருக்குது உங்களோட இன்னைக்கு படிப்பு.
ஆ
600க்கு 600 மதிப்பெண்கள் வாங்குறோம்னு சொன்னாங்க.
ஏம்மா அப்படிலாம் சொல்லாத. நான்லாம் 500க்கு வந்து 10th வந்து 495 மார்க்கு.
நிஜமா?
எந்த பேப்பர்லையும் என் பேர் வரல.
ஏன்?
நானும் எங்கள் வாத்தியார்கிட்ட போய் கேட்டேன், எல்லா பேப்பர் 495 வாங்கியிருக்கேன், ஏன் சார் என் பேரை பேப்பரில் போடலன்னு.
ம் ம்
அவர் சொன்னார், முலாண்டு பரீட்சையில் மொத்தமாக வாங்கணுமா, நான் காலாண்டு அரையாண்டு முலாண்டு எல்லாம் சேர்த்து 495 தான். என் தம்பி போய் கேட்டான், அவன் 498, அவனுக்கும் பேர் வரல. அப்புறம் தான் விசாரிச்சா தெரியுது அவன் ஒன்றாவதுலேருந்து அவ்வளோதான் வாங்கியிருக்கான்.
ஆனா அவங்க எல்லாம் ஒரு தடவை தான் பேப்பர்ல வந்தாங்க. நீங்க பாருங்க டெய்லி இப்படி பத்திரிகையில வந்துட்டு இருக்கீங்க.
ம் ம்
ஆனா 600க்கு 600 மதிப்பெண் வாங்கினாங்க ஒரு பொண்ணுன்னு சொன்னாங்க.
ஆ
இளைஞர்கள் மனசுல கை வச்சு யோசிச்சு பாருங்க.
ஆ
600க்கு 600 மதிப்பெண் நந்தினி வாங்கிட்டான்னு சொல்லி கொண்டாடின இதே சமுதாயம் தான் அடுத்த வாரமே அந்த பொண்ணை மீம் மெட்டீரியல் ஆக்கி உட்கார்ந்து கலாய்ச்சிட்டு இருந்ததுங்கிறத இந்த கால மக்கள் மறந்துறாங்க.
ம்
நல்ல விஷயம் சொல்லும்போது கை தட்டுங்க, அப்பதான் சொல்ல விடுவாங்க.
ஆ ஆ உண்மைதான் உண்மைதாம்மா.
இன்னைக்கு
மதி பெண்ணுங்கிறதுல பெண்ணுக்கு தாம்மா இருக்கு.
ஏன்
எங்கேயாவது மதி ஆண்னு இருக்கா?
அதானே நடுவர் அவர்களே.
ஆ ஆ
ஆனா நான் கேக்குறேங்க, ஆன்லைன் கிளாஸ் நீங்களாம் வாத்தியார், ஆன்லைன் கிளாஸ் பரிதாபங்கள்லாம் உங்களுக்கு நல்லா தெரியும்.
ஆமாம். ம்
பிள்ளைங்க முகம் பார்த்து பாடம் நடத்தினது போய் இன்னைக்கு செல்போன் ஸ்கிரீனை பார்த்து பாடம் நடத்திட்டு இருக்காங்க.
ம்
நான் கேக்குறேன், கவிக்கோ அப்துல் ரஹ்மான் ஐயா தான் அருமையா சொன்னாரு, புத்தகங்களே புத்தகங்களே எங்கள் பிள்ளைகளின் கண்களை கிழித்து விடாதீர்கள் எழுதினாரு கவிக்கோ அப்துல் ரஹ்மான் ஐயா.
ம் புத்தகங்களே சமத்தாயிருங்கள், எங்கள் பிள்ளைகளை கிழித்து விடாதீர்கள் எழுதினார்.
எழுதினாரு.
ம் ம்
புத்தகங்களே கிழிக்கும் போது ஒரு செல்போனோட ஸ்கிரீன் எந்த அளவுக்கு கிழிக்கும் நீங்க யோசிச்சு பாருங்க நடுவர்களே.
அதை ஏன் கேட்குற? ஆன்லைன் கிளாஸில் ஒரு அம்மா நடத்திட்டு இருக்கேன். ஒரு பையன் இங்கே உட்காந்து கேம்ஸ் விளாண்டுட்டு இருக்கான்.
ம்
அவங்க பக்கத்தில் இருந்த பாட்டி கேட்டது, ஏன்டா கேம்ஸ் விளாட்ற, அந்த அம்மா கஷ்டப்பட்டு நடத்துதுன்னு. இது பிடி பீரியடு, அதனால் நான் கேம் விளாட்றேன்.
ம்
எவ்வளோ ஏமாத்துறான் பாரு அவன்.
நடுவர்களே, குழந்தைகளுடைய கண்களை அடமான வைத்து அப்படி ஒரு படிப்பு நீங்க படிச்சிட்டு இருக்கீங்கிறத மறந்துடாங்க. இன்னொன்னு கேக்குறேன், நீங்க எல்லாம் டீச்சர் கிட்ட அடி வாங்கியிருக்கீங்களா?
ஆமாம், பிரிச்சிருவார் என்ன.
பிரிச்சுட்டு வரல. எங்க ஸ்கூல்லையும் தாறு மாதிரி தக்காளி சோறா அடிப்பாங்க.
ம்
முன்னெல்லாம் பெரியவங்க யோசிச்சு பாருங்க, டீச்சர் கிட்ட அடி வாங்கினா வீட்டுல வந்து அப்பா அம்மா கிட்ட சொல்ல மாட்டோம். ஏன்?
ஏன்?
2 அடி சேர்ந்து உழுகும். நீ என்ன பண்ண உன்னை டீச்சர் அடிச்சிருக்கிறாரு, 2 அடி சேர்ந்து உழுகும்.
ஆமாம்.
முன்னெல்லாம் ஆசிரியர் அடிப்பாங்க, இப்பெல்லாம் ஆசிரியரையே அடிச்சிட்டு இருக்கிறீங்க.
ம் இப்போ கையை ஓங்குனால வாத்தியார் தான் கையை ஓங்கிட்டு அரைஞ்ச கோவத்தில் அவன், சார் அடிக்க போகிறீங்களா, நாளைக்கு டிவியில் வந்துடுங்க பரவாயில்லையா, அடிக்க நீ என்ன என்னை தொட்டு பாரேன், நீ என்ன தொடு, நாளைக்கு டிவியில் வந்துடுவேன்றான். இப்போ என்னையெல்லாம் எங்கள் அப்பா கொண்டு போய் பள்ளிக்கூடத்தில் விடும்போது உள்ளே விட்டுட்டு ஒரே வார்த்தை சொன்னார், கண்ணை ரெண்டையும் விட்டுருங்கோ, உரிச்சு எடுங்கோ, ஆனால் நீங்கள் தான் அவனுக்கு கண்ணை திறந்து வைக்கணும். இது எங்கள் அப்பா டயலாக்கு. ஆனால் இன்றைக்கி வா கொண்டு போய் விடும்போதே சொல்கிறார், சார் பையன் ஒரு மாதிரி பார்த்துங்க.
அதை இவன்கிட்ட சொல்கிறாரு, வாத்தியாரை பார்த்துக்கடா.
சூப்பர்.
அவன் சொல்கிறான், என் வேலையில் கிராஸ் பண்ணாத வரைக்கும் ஒன்றும் செய்ய மாட்டேன், கிராஸ் பண்ணால் என் வேலையை காட்டுவோம்ப்பா. இன்னைக்கு பையன்கிட்ட சொல்லிட்டு வராங்க.
எங்க அந்த காலத்துல டீச்சர் கையில குச்சி இருந்துச்சுங்க.
ம்.
போலீஸ் ஸ்டேஷன்ல குற்றங்கள் குறைவா இருந்துச்சு.
ஆஹா,
என்னைக்கு ஆசிரியர்கள் கையில இருந்து அந்த கம்பை புடுங்கினாங்களோ அன்னைக்கே போலீஸ் ஸ்டேஷன்ல குற்றங்கள் அதிகமாயிருச்சுங்கிறத மறந்துடாதீங்க.
ஒரு பெரிய கைத்தட்டு கொடுக்கலாம் அந்த பாயிண்ட்டுக்கு.
நடுலையா உண்மையை யோசிச்சு பாருங்க.
உண்மையான விஷயம். ம்.
அந்த காலத்து ஆட்களுக்கு தெரியும், எல்லா உயிர்களையும் தன் உயிர் போல நேசிச்சாங்க.
ஆஹா.
எல்லா காக்கா குருவிய கூட ஒரு மனிதர்களுக்கு சமமா நேசிச்சாங்கங்க.
ஆ
காம்பவுண்ட் சுவர்கள்ல ஒரு சின்ன கிண்ணத்தை வச்சு ஒரு பக்கம் தானியம், ஒரு பக்கம் தண்ணின்னு ஊத்தி வச்சு போற வர்ற பறவைகள் எல்லாம் சாப்பிட்டுட்டு போட்டோன்னு வச்சது அந்த காலங்க.
ம் ஆ ஆ.
இன்னைக்கு எந்த காம்பவுண்ட் செவுர்லயாவது வெறும் செவுரை பார்க்க முடியுதா? எல்லாம் கண்ணாடி சில்ல நட்டு வச்சிருக்கிறாங்க.
என் பாட்டிகிட்டே நான் கேட்டிருக்கேன், காக்காவுக்கு சோறு வைக்கிறேன், எனக்கு வைக்க மாட்டியா பாட்டின்னு. அது சாதா காக்காடா, நீ அந்த காக்கா அப்படின்னு எங்கள் பாட்டி.
ஆனா யோசிச்சு பாருங்களேன், போற வர்ற பறவைகள் அந்த கண்ணாடி சில்லுல உட்கார்ந்துச்சுன்னா அதோட சிறகுகள் கிழிக்கிற அளவுக்கு இருக்குங்க இந்த காலம். நீங்க யோசிச்சு பாருங்களேன், போற வர்ற வழி போக்கனுக்கு வீட்டுக்கு வெளியில திண்ணைய கட்டி தங்கிட்டு போடான்னு இடம் கொடுத்தது அந்த காலங்க.
ஆ ஆ ம்.
இன்னைக்கு காக்கா குருவி கூட நம்ம காம்பவுண்ட் சுவர்ல உட்கார்ந்துட கூடாதுன்னு கண்ணாடி சில்ல நட்டு வச்சு சுயநலமான வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்குங்கிறத மறந்துடாதீங்க.
இந்த காலத்தில் தின்ன கட்டினா என்ன ஆகும் தெரியுமா?
என்ன ஆகும்?
4 நாள் தங்கிட்டு வீடு என்னோடதுமா, அப்புறம் பிரச்சனை ஆகிடும்.
ஆனா நடுவர்களே, வீட்டுக்கு வெளியில அண்டாவை வச்சு அதுல தண்ணிய வச்சு வெளியில எங்கேயாவது போயிட்டு வந்தா கை கால் கழுவிட்டு உள்ள வாங்கன்னு சொல்ற ஒரு பழக்கம் இருந்துச்சு.
ஆஹா, அந்த காலம்.
ஏன்னா நோய் நொடி இல்லாம நல்லா இருந்தோம்.
ஆ,
ஆனா இன்னைக்கெல்லாம் அப்படியா நடுவுல இருக்கு? வீட்டுக்குள்ளேயே அட்டாச்சு பாத்ரூம், எல்லா நோயும் வீட்டுக்குள்ளதான் இருக்குது, எல்லா கிருமியும் வீட்டுக்குள்ளதான் இருக்கு.
அட்டாச்சு பாத்ரூம்.
நடுவுல வீட்டுக்கு விருந்தாளி வந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீர்மோர் கொடுத்து கவனிச்சதெல்லாம் அந்த கால நடுவுல.
ஆ ஆ.
நீங்களும் குடிச்சிருப்பீங்க. இந்த நீர்மோருடைய சுகம் இருக்கு பாத்தீங்களா?
நீர்மோர் குடிச்சிருப்பேன்னு சொல்லு.
நீர்
நீர்மோர் கொடுத்தது அந்த காலம், நீங்களும் குடிச்சிருப்பீங்க. தனித்தனியாக சொன்னால் வேற அர்த்தமா?
ஆனா நடுவர்களே, நான் கரெக்டா தான் சொன்னேன்.
ஆ
ஸ்மார்ட் போனுக்கு சார்ஜர் கொடுக்கறது இந்த காலம்னு எதிரணி சகோதரியா வந்து ஒத்துக்கிட்டாங்களா இல்லையா? யோசிச்சு பாருங்க.
ஆமாம்
இன்னொன்னு சொல்லுங்க, நீங்க சென்னையில இருந்து தானே வர்றீங்க.
ஆமாம்.
மழை காலம்னு வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த காலத்துல எல்லாம் என்ன பண்ணுவாங்க?
ம்.
நீர்நிலைகளை தயார் பண்ணி வைப்பாங்க. எதுக்கு? மழை தண்ணி வந்தா சேகரிச்சு வைப்போம், வறண்ட காலத்துல இந்த தண்ணி எல்லாம் நமக்கு தேவைப்படும்னு வைப்பாங்க. ஆனா இந்த காலத்துல மழை காலம் வந்தாலே நீங்க எல்லாம் சென்னைக்காரங்க என்ன பண்றீங்க?
ஆ.
வாடகைக்கு போட்டு எங்கடா வாங்கி வைப்போம், எவன்டா போட்டு கொடுக்குறான்னு வாங்கி வச்சுட்டு இருக்கீங்க.
சென்னையில் இந்த எந்த ஏரியான்னு யாருமே கேட்க முடியாது. சென்னையே ஏரியாவில் தான் இருக்குது.
ஆமா, எங்க நீருக்காக நிலத்துக்காக ஏரியை கட்டி வச்சதுல அந்த காலங்க.
ஆமாம். ஆ.
இன்னைக்கு அதை அடக்கிட்டு அதை மூடிட்டு நீங்க 7 அடுக்கு மாளிகை கட்டி வச்சிட்டு இருக்கீங்களே, அப்புறம் தண்ணி உங்க வீட்டுக்குள்ள வராம வேற எங்க போகும் நடுவர்களே?
யாரும் எல்லாருமே மெட்ராஸில் அன்றைக்கெல்லாம் ஒரு அம்மா ஃபோன் பண்ணி கேட்டிருக்கு, என்ன பண்ணுறீங்க? தண்ணியில் இருக்கேன்.
என்கிட்டயே திமிரா சொல்கிறீங்க. ஏ வீடு ஃபுல்லாக தண்ணி இருக்குடியே, தண்ணியில் தான் இருக்கேன்.
ஆமா, இதுல வேற அந்த எதிரணி ரெண்டு சகோதரியும் வந்து நின்று சொல்றாங்க, ஏசி கண்டுபிடிச்சிருக்கோம், வாஷிங் மிஷின் கண்டுபிடிச்சிருக்கோம், ஃப்ரிட்ஜ் கண்டுபிடிச்சிருக்கோம், கார் கண்டுபிடிச்சிருக்கோம், ஃபிளைட் கண்டுபிடிச்சிருக்கோம், எல்லாம் கண்டுபிடிச்சிட்டீங்களே, இதையெல்லாம் கண்டுபிடிச்சிட்டு இயற்கையை தொலைச்சிட்டு உட்காந்துருக்கீங்களேங்க.
ஆயிடுச்சு நிலவரம். ஆ ஆ
யோசிச்சு பாருங்க.
ஆஹா ஆஹா ஆஹா.
நம்மாழ்வார் தாங்க அருமையா சொன்னாரு, மனிதர்கள் இருந்து இயற்கை இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் மனுஷங்களால வாழ முடியாது.
ம் ம் முடியாது.
ஆனா மனிதர்களே இல்லாம கூட இயற்கையால வாழ முடியும்னு சொன்னா அந்த இயற்கையை நீங்க அழிச்சிட்டு வாழ்றீங்கிறத மறந்துடக்கூடாதுங்க.
ம்
அந்த காலத்துல திருமணம்லாம் நடந்துச்சு.
ஆமாம்,
எனக்கு தெரிஞ்ச மேடையில கூட சீக்கிரம் நடக்கும்னு நினைக்கிறேன். ஒண்ணுக்கு நடந்துருச்சு.
கல்யாணம் நடக்கும் நடக்கும் நடக்கும். ம்
ஆமா, ஒரு பாப்பாக்கு நடந்துருச்சு. அது நடந்துருச்சுங்குது, பாதி நேரம் நடக்கலங்குது.
ம்
ஆனா ஒரு கல்யாணம்னு வச்சுக்கோங்களேன், பொண்ணு வீட்டுக்குள்ள வரும்போதே எப்படி ஒரு மங்களகரமான பாடல் எப்படி கூப்பிடுவாங்க?
ஆ கூடுவாங்க கூடுவாங்க. ம்
மணமகள் போது பொண்ணு கையில குத்து விளக்க கொடுத்து வலது காலை எடுத்து வச்சுட்டு போனதெல்லாம் அந்த காலம்.
ஆ ஆமாம், அந்த காலம்
இன்னைக்கு கல்யாண மண்டபத்துக்குள்ள பொண்ணு என்ட்ரு ஆகும் போதே மம்பட்டியா மம்பட்டியான்னு குத்து டான்ஸ் ஆடிட்டு தான் வந்துட்டு, எங்கடா அந்த அப்பா அம்மாலாம் இதை கேட்க மாட்டாங்களான்னு கேட்டா அவங்க பின்னாடி ஆடிட்டு வந்துட்டு இருக்காங்கிறாங்க.
டான்ஸ் ஆடிட்டு தான் வருது. ம்
இதெல்லாம் விலங்கு மாணவர்களே, நான் கேட்கிறேன், கல்யாணம் பண்ணது கோவிலுக்கு போனது அந்த காலங்க. இன்னைக்கு கல்யாணம் பண்ண ஒரே மாசத்துல எவ்வளவு ஸ்பீடா கல்யாணம் பண்றாங்களோ அவ்வளவு ஸ்பீடா விவாகரத்து வாங்கிட்டு நீங்க கோர்ட்டுக்கு போயிட்டு இருக்கீங்களே, சண்டை வருது சண்டை வருதுன்னு பிரிஞ்சிடுறீங்க.
ம் அது ஏன் கேட்குறேன், எங்கள் ஊரில் ஒரு கேஸு, கல்யாணம்
கேஸ் ஓகே
ஆகி டைவர்ஸ் கேட்டிருக்கு 6 மாதத்துலையே.
சரி.
அவர் ஜட்ஜு சொல்லியிருக்காரு, 6 மாதத்தில் தர முடியாதுமா, ஒரு வருஷத்துக்கு கழித்து தான் தர முடியும் அப்படின்னோடனே எனக்கு சீக்கிரம் கொடுங்க சீக்கிரம் கொடுங்கன்னு அந்த அக்கா போய் அரிச்சதில் 9 மாதத்துலேயே டைவர்ஸ் கொடுத்துட்டாங்க.
ம் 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 ஆ
ஒரு மாதம் தாங்க அந்த அம்மா ஃப்ரீயாக இருந்திருக்கு. மறுபடியும் கோர்ட்டுக்கே போய் அதே ஜட்ஜை பார்த்து என்னை அவர் கூட சேர்த்து விடுங்க, நீ தானம்மா டைவர்ஸ் கேட்டால் இப்போ ஏம்மா சேர்த்து விட்ற, சேர்த்து விட கேட்குறேன்னு.
ம்.
அதுக்கு அந்த அம்மா அக்கா சொல்லியிருக்கு, அவன் ஃப்ரீயாக சுற்றுறான், எனக்கு பொறாமையாக இருக்குது. எவ்வளோ கொடுமை நாட்டில்.
அண்ணா நடுவுல சண்டை வருது சண்டை வருதுன்னு பேசினாங்க.
ம்
நான் கேட்கிறேன், யார் வீட்டுல சண்டை வரல?
ஆ
அந்த பொண்ணு வீட்டுல, லலிதா வீட்டுல சண்டை இல்லையா?
ஆ
யோகா வீட்டுல சண்டை இல்லையா? இலாச்சேட்டா வீட்டுல சண்டை இல்லையா? எழில் வீட்டுல சண்டை இல்லையா? நடுவர் உங்க வீட்டுல சண்டை இல்லையா? நாளைக்கு உங்க வீட்டுல சண்டை தான் வராதா?
ஒரு குடும்பம் நல்லா இருந்தால் உனக்கு பொறுக்காதா?
இல்ல, நான் அப்பெல்லாம் சந்தோஷம் தான் நடுவர்களே, நான் உண்மையா போடுவேன்.
ஆனால் ஒன்று தெரிஞ்சுக்க, மாமியா மருமக சண்டையே வராத ஒரு வீடு என் வீடு தான்.
அப்படியா?
கைத்தட்ட மாட்டீங்களா நீங்கள்?
கை தட்டுங்க மக்களே.
கல்யாணம் ஆகி 15 வருஷம் ஆகுது, 13 வருஷமாக ஒரு சண்டை கூட கிடையாது.
ஆ
ஃபஸ்ட்டு 2 வருஷம் தான் சண்டை, இப்போ கிடையவே கிடையாது.
ஆ ஆ
ஒத்துமை ஆகிட்டாங்கன்னு நினைக்காத. எங்கள் அம்மா செத்து 13 வருஷம் ஆச்சு. அதுக்கு முன்னாடி கடப்பாறை இது குத்தி இருந்து ரெண்டும்.
ஆனா நான் சொல்றேங்க, சண்டை வருங்க.
ஆ
அந்த ஊடலுக்கு பின்னால ஒரு கூடல் வருங்க.
ஆ ஆ ஆ
ஊடலின் விரிசலை காதலால் நெய்தால் சரியாயிடும்னு சொல்லி கொடுத்தது அந்த பழைய பாட்டா இல்லையா நடுவுல? யோசிச்சு பாருங்க.
ம் ம் ம்
ஏன்னா நீங்க சமத்தா இல்ல இருக்கா?
லைட்டாக இருக்குமா?
இல்ல, இது என்ன டிகாசின் போடணுமா லைட்டா போடுமாங்கிற மாதிரி சொல்லி இருக்கா?
இருக்குமா? இருக்கு. ம்.
எல்லாருக்குமே இருக்குங்க.
ஆ.
கலர் கலரா சாக்லேட் சாப்பிட்டது அந்த காலங்க.
ஆமாம்.
இன்னைக்கு கலர் கலரா மாத்திரை சாப்பிட்டுட்டு இருக்கோம். இன்னைக்கு முன்னெல்லாம் டீ கடைக்கு போனா என்ன சொல்லுவோம்? லைட்டா போடுங்க, ஸ்ட்ராங்கா போடுங்க டிகாஷனை சொல்லுவோம்.
ஆ.
இன்னைக்கெல்லாம் எவனாவது சுகரோட போடுங்க பரவாயில்ல அப்படின்னு சொன்னா, என்னது லலிதாவுக்கு சுகர் இல்லையா, எப்ப வரும் அப்படிங்கிற நிலைமையில இருக்கு.
ஆ.
நடுவர்களே, நோயோட வாழ்ந்துட்டு இருக்கோம். டாப் மோஸ்ட் மெடிக்கல் ஃபெசிலிட்டிஸ் எங்க ஊர்ல தான் இருக்குங்கிறான். அட பைத்தியமே, ஊர்ல டாப் மோஸ்ட் மெடிக்கல் ஃபெசிலிட்டிஸ் அதிகமாக அதிகமாக ஊர்ல நோயாளிகள் அதிகமாயிட்டு இருக்காங்கன்னு அர்த்தங்கிறத புரிஞ்சுக்கோங்க மக்களே.
ஆ.
நான் யோசிச்சு பாருங்க நடுவர்களே, இன்னைக்கு புற்றுநோயால பாதித்த மாநிலங்கள்ல தமிழகம் 2ஆம் இடத்துல இருக்கு.
ஆ. ஆ. ஆ.
வருத்தத்திற்குரிய ஒரு விஷயம் சொல்றேங்க, புற்றுநோயால அதிகம் பாதித்த மாநிலங்கள்ல தமிழகம் 2வது இடத்துல இருக்கு. குழந்தைகள் புற்றுநோயால அதிகம் பாதித்த மாநிலங்கள்ல தமிழகம் முதலிடத்துல இருக்குன்னா, இந்த ஒரு தலைமுறை தான் தன் அடுத்த தலைமுறையினரின் மரணத்தை அருகிலிருந்து தங்கள் கண்களால் பார்க்க போகிற துரதிருஷ்டமான தலைமுறையாக வாழ்ந்துட்டு இருக்கமே. இந்த வாழ்க்கை எப்படி உங்களுக்கு பொற்காலமா இருக்கும், மகிழ்ச்சியா இருக்கும்? யோசிச்சு பாருங்க. நான் கேட்கிறேன், தாத்தா பாட்டிங்கிற உறவு முறையை தொலைச்சிட்டோமா இல்லையா?
ம்.
அன்னைக்கெல்லாம் தாத்தா பாட்டி அவ்வளவு அழகா இருக்குங்க. குழந்தை ஸ்கூலுக்கு கிளம்பும் போது சொல்லும், டே இந்த வாட்டர் பாட்டில் எடுத்துக்கிறேன்டா, ஆ நான் தான் எடுத்துப்பேன். டே இந்த லஞ்ச் பாட்டில் பேக் எடுத்துக்கிறேன்டா, நான் தான் எடுத்துப்பேன்.
ஆ. ஆ.
டே உன் ஸ்கூல் பேக்காவது தூக்கிக்கிறேன்டா, நான் தான் எடுத்துப்பேன்னு எல்லாத்தையும் மாட்டிட்டு அந்த குழந்தை சொல்லும், தாத்தா இப்ப நீ என்னைய தூக்கு அப்படின்னு சொல்லி ஆசையா கேக்குங்க. அந்த தாத்தா பாட்டி உறவு முறையை தொலைச்சிட்டீங்களே.
ஆ.
குழந்தைங்க கையை பிடிச்சி விளையாடுவாங்க நடுவர்களே. நான் யாழினி கிட்ட எல்லாம் விளையாண்டுருக்கேன் தெரியுமா யோகா?
ஆ. ம்.
பாப்பா கையை பிடிச்சி சாதம் போட்டு பப்பு போட்டு நெய் போட்டு பிசைஞ்சு பிசைஞ்சு அண்ணாக்கு ஒரு வாய், அக்காக்கு ஒரு வாய், அம்மாக்கு ஒரு வாய், எல்லாருக்கும் கொடுத்துட்டு கழுவி கழுவி காக்காக்கி ஊத்துமோ. ஏன் தெரியுமா? 4 பேருக்கு கொடுத்துட்டு வாழு, உனக்கு மட்டும் சாப்பிடாதுன்னு சொல்றது. எல்லாம் பண்ணிட்டு கிச்சு கிச்சு மூட்டுவாங்க. என்னது? நண்டூர்து நரியூர்து நண்டூர்து நரியூர்து கிச்சு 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 கிச்சும்பாங்க. ஏன் தெரியுமா?
ஆ.
அடுத்தவனுக்கு குத்துட்டனே அப்படின்னு நெஞ்சில அடிச்சு பின்னாடி அழாத, நான் 4 பேருக்கு ஒரு நல்ல விஷயத்தை சாப்பாடை கொடுத்துருக்கேன்னு நினைச்சு சிரின்னு சொல்லி விளையாட்டில் கூட அறிவையும் பண்பாட்டையும் ஒழுக்கத்தையும் கத்து கொடுத்தது எங்களுடைய அந்த கால விளையாட்டுங்க.
ஆ. ம்.
இன்னைக்கு குழந்தைங்க கெட்ட வார்த்தை கத்துக்கிறதே இன்னைக்கு இந்த செல்போன்ல இருக்கக்கூடிய விளையாட்டுகள்ல தான் சொன்னா, அம்மாவோட விளையாடுற குழந்தைகளை விட அம்மா செல்போனோட விளையாடுற குழந்தைங்க இன்னைக்கு அதிகமாயிட்டாங்கன்னு சொன்னா இதை விட மோசமான காலம் இருக்க முடியாத நடுவர்களே என்று சொல்லி, உலகத்துல ஒவ்வொருத்தனுக்கும் ஒவ்வொன்று மகிழ்ச்சி.
ஆ.
ஒரு குழந்தைக்கு பொம்மையில இருக்கு மகிழ்ச்சி, ஒரு இளைஞனுக்கு அழகான பொண்ணை பார்க்கறதுல இருக்கு மகிழ்ச்சி, கணவனுக்கு தான் மனைவி அதிகம் பேசாத பொம்மையா இருக்கணுங்கிறதுல இருக்கு மகிழ்ச்சி, மனைவிக்கு தான் கணவன் எது சொன்னாலும் தலையாட்டுகிற தலையாட்டி பொம்மையா இருக்கணுங்கிறதுல மகிழ்ச்சி, வயதான தாத்தா பாட்டிக்கு தானே பொம்மைகளாகி தன்னுடைய பேர பிள்ளைகளுக்கு விளையாட்டு காட்டுறதுல இருக்க மகிழ்ச்சின்னு சொன்னா, இந்த தாத்தா பாட்டி இன்னைக்கு தனிமையில் தான் இந்த காலத்தை கழித்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லிக்கொண்டு எந்த வகையில் பார்த்தாலும் பொற்காலம், மகிழ்ச்சியான மனநிறைவான காலம், கடனில்லாத வாழ்க்கை காலம்.
ஆ. ஆ. ம்.
அது அந்த காலம்தான், அந்த காலம்தான் என்று சொல்லிக்கொண்டு வாய்ப்பளித்த அனைத்து
என்னாச்சுப்பா?
ஒன்னும் இல்லம்மா, படி, நீ படி. என்னதான் நம்ம பிள்ளைங்க திறமசாலியா இருந்தாலும் இந்த தேவையில்லாத நுழைவுத் தேர்வு தான் நம்ம பிள்ளைங்களோட தலையெழுத்தை நிர்ணயிக்கும்னு நினைக்கும் போது வேதனையாகவும் பயமாகவும் இருக்கு.
மாணவர்களின் எதிர்காலத்தை கேள்விக்குறியாக்கும் இந்த பதட்டம் இனியும் நம்மை தொடர வேண்டுமா?
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.